நம் பாதுகாப்பில் அரணாக நிற்கும் மகளிரை மகளிர் தின விழாவில் கரவொலியுடன் இங்கு வரவேற்கலாம். பெண் கமாண்டோக்கள் ஆகிய இவர்கள் காவல்துறையில் பல்வேறு இடங்களில் குற்றத்தடுப்பு பணிகளில் ஈடுபடும் போது எத்தகைய சூழ்நிலையையும் சமாளிப்பதற்கான தனி ஆற்றல்களை பெற்றுள்ளனர். அதில் ஒன்றான பல வகையான ஆயுதங்களை பயன்படுத்தும் யுத்திகளை கற்றுக்கொண்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் தற்காத்துக் கொள்ள கடும் பயிற்சியினை பெற்றிருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஐம்பதாம் ஆண்டு பெண் காவலர் விழாவில் நவரத்ன திட்டத்தின் ஒன்றான அகில இந்திய பெண் காவலருக்கான துப்பாக்கி சுடுதல் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடத்தப்பட்டது. அதில் தமிழக பெண் காவலர்கள் அணி ஒட்டுமொத்த இந்திய அளவில் முதன்மை கோப்பையையும் முப்பத்தி ஒன்பது தனிநபர் பதக்கங்களில் இரண்டு தங்கம், மூன்று வெள்ளி, ஆறு வெண்கலம் உள்ளிட்ட பதினோரு பதக்கங்களையும் கார்பன் துப்பாக்கி போட்டியில் ஒட்டுமொத்த சிறந்த வீராங்கனை என்ற பதக்கத்தையும் கைப்பற்றினார்கள் என்பது நாம் அனைவரும் பெருமை கொள்ளத்தக்கது. நாம் இப்பொழுது பெண் கமாண்டோக்கள் தங்கள் கண்களை கட்டிக்கொண்டு வெளிச்சமில்லாத இடங்களில் யுத்திகளை பயன்படுத்தி A K forty seven, M P five மற்றும் கிளாக் செவன்டீன் பிஸ்டல் ஆகிய ஆயுதங்களை பிரித்து அதனை மீண்டும் ஒன்று சேர்க்கும் நிகழ்ச்சியை காண இருக்கிறோம். பெண் கமாண்டோக்கள் தங்கள் கண்களை கட்டிக்கொண்டு வெளிச்சமில்லாத இடங்களில் யுத்திகளை பயன்படுத்தி இப்போது பாகங்களை பிரித்து ஒன்று சேர்க்க உள்ளனர். முதலாவதாக A K forty seven assault rifle, இரண்டாவதாக எம் பி ஃபைவ், இறுதியாக கிளாக் செவன்டீன் பிஸ்டல். மகளிரின் வீரத்தை பறைசாற்றும் வகையில் சாகசம் நிகழ்த்திய மகளிர் அதிரடி படையினருக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ளலாம். மாண்புமிகு முதலமைச்சரின் உள்வட்ட பாதுகாப்பு பிரிவில் பெண்கள் படையினரை நியமித்தவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இதோ இன்றும் முதலமைச்சரின் பாதுகாவலர்களாக பெண்களே நிற்கின்றனர் என்பதில் நாம் அனைவரும் பெருமை கொள்வோம். எளியோரின் வெற்றியில்தான் திராவிட மாடல் அரசின் வெற்றி அடங்கியிருக்கிறது என்றவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.